இனிய நண்பரே, வணக்கம். வாழ்க வளமுடன். நீங்கள் விரும்பி சுவைத்து மகிழும் வகையில் பல்லாண்டுகளுக்கு முன்பு நான் எழுதிய கவிதைகளை ஆவணமாக பதிவு செய்யும் பொருட்டு அவற்றுக்கு காணொலிகளாக உருவம் கொடுத்து கவிதை கடல் என்னும் புதிய வலையொலி ஓடை, அதாவது யூடியூப் சேனல் உங்கள் முன் அறிமுகமாகிறது. இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் காணொலியில் காணப்படும் மணி அடையாளத்தையும் சப்ஸ்கிரைப் என்னும் சொல்லையும் சொடுக்கி கவிதை கடல் யூடியூப் சேனலில் உறுப்பினராகுங்கள். கவிதையை பற்றி உங்கள் மேலான கருத்துக்களை பதிவு செய்வதையும் அன்புடன் வரவேற்கிறேன். நண்பரே, இனி காணொலியை காணுங்கள். இனி ஆளுவதென்னால் என்னாளோ? நெடிதே உறங்கும் தமிழினமே, உன் நித்திரை கலைவது எப்போது? கடிதே உறங்கும் தமிழினமே, உன் கண் மலர் திறப்பது எப்போது? மடிதே உறங்கும் தமிழினமே, உன் மடிமை கலைவது எப்போது? விடியல் உனக்கு தெரியலையா? உன் விழிகளைத் திறந்து உலகைப் பார். உலகில் மூத்தது தமிழலவோ? உன் மூச்சினில் மலர்ந்த மொழியலவோ? அலகை மாந்தர் கவடு வழி நம் அன்னை தமிழை அழிப்பதுவோ? சிலையாய்த் தமிழன் சமைந்தது ஏன்? உன் சிந்தையில் உறக்கம் கலையவில்லை. மலையில் விளைந்த நறுஞ்சாந்தம் இன்று மண்ணில் புதைந்து மடிகிறதே. எங்கும் எதையும் கலப்பதுவோ? நம் இனமொழி தமிழை சிதைப்பதுவோ? ஆங்கிலம் ஒருபுறம் சிதைக்கிறது, தீய வடமொழி மறுபுறம் அழிக்கிறது. தங்கத் தமிழா உறங்குவதேன்? உன் தலைமை பண்பும் வீழ்ந்தது ஏன்? பொங்கு மாங்கடல் எழுவதைப் போல் நீ புலிபோல் எழுவதும் எந்நாளோ? தமிழில் ஆங்கிலம் கலப்பதுவோ? உன் தனித்துவம் மறைந்திட உறங்குவதோ? அமிலச் சொற்கள் நற்றமிழை இன்று அழித்திட நாமே இடம் தந்தோம். உமியைக் கலந்து அரிசியுடன் நீ உலையில் இடுவதை என்னன்பேன். தமிழா தமிழா விழித்திடுவாய், நீ தயக்கம் கலைந்து உயிர்த்தெழுவாய். இரயிலும் பஸ்ஸும் நம் வாயில் நித்தம் இடம்பெறத் தமிழினம் இசைகுவதோ? உரமில் டீயும் பிஸ்கட்டும் உன் உரிமையை பறிப்பது தெரிகிலையோ? வரமோ அறமோ ஈங்கில்லை, நீ வாழ்வது தமிழால் மறவாதே. கரத்தில் தமிழ் தவழும் வாச்சினிலே உன் கனித்தமிழ் சிதைவது தெரிகிலையோ? வைகறை துயிலெழு வேளை முதல் உன் வாழ்விழி மூடி துயிலும் வரை ஐயகோ ஆங்கிலம் உன்னாவில் நித்தம் அலறுது அலறுது அறமிதுவோ? மைவிழி மம்மி டேடியெல்லாம் தமிழ் மரபினில் விளைந்த சொல்லிலையே. பைந்தமிழ் மறந்த தமிழினமே நெஞ்சம் பதறுது பதறுது புரியலையா? தமிங்கிலம் நமக்கினி வேண்டாவே, நம் தடுமாற்றமே நம்மை வீழ்த்திவிடும். அமிழ்தினும் இனிய தமிழ் மொழியை நாம் அருமருந்தாக புரந்திடுவோம். துமி துமியாக கலப்பு மொழி நம்மை துப்புரவாகவே அழித்துவிடும். திமிரும் கலப்பை ஒழித்திடுவோம், இனி தீந்தமிழ் காத்து வாழ்ந்திடுவோம். வேண்டா வேண்டா தமிங்கிலமே, நம் விழிகளை குதறி கிழித்திடுமே. தூண்டா விளக்கு அணைவது போல் தமிழ் துஞ்சிடும் ஒரு நாள் சிந்திப்பாய். ஏண்டா தமிழா மொழி உணர்வு உன் இதயம் விட்டே மறைந்ததுவோ? ஆண்ட நம் தலைமுறை தமிழ் மண்ணில் இனி ஆளுவதென்னால் என்னாலோ? நண்பரே, காணொலியை கண்டு மகிழ்ந்தமைக்கு மிக்க நன்றி. கவிதைக்கடல் வலையொலி ஊடையில் உறுப்பினராகச் சேருங்கள் என்று மீண்டும் உங்களை அன்புடன் அழைக்கிறேன். வாழிய நீவிர் வளமுடன் பல்லாண்டு. நன்றி, வணக்கம்.